ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பீரோவில் வைக்கக்கூடாத சில பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். பீரோ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு இணையாகும். நீங்கள் பூஜை அறையை எப்படி சுத்தமாக வைத்திருக்கீங்களோ அதுபோல் பீரோவையும் சுத்தமாக வைத்திருக்கணும். நம்மளுடைய முன்னோர்களின் படங்களை நம்ம பீரோவில் வைக்கக்கூடாது. இதனால் தேவையில்லாத கஷ்டங்களும் எதிர்மறை எண்ணங்களும் ஏற்படும். உடைந்து போன கண்ணாடிகளையும் கண்ணாடி வளையலையும் நம்ம பீரோவில் வைக்கக்கூடாது. பீரோவில் மாட்டி இருக்கும் கண்ணாடி ஒரு வேளை விரிசல் விட்டுடுச்சு அப்படின்னா அதை கயற்றி அப்புறப்படுத்திவிட்டு வேறு ஒன்றை மாட்ட வேண்டும். தீட்டு காலங்களில் பயன்படும் நாப்கின், துணிகள் போன்றவற்றை பீரோவில் வைக்கக்கூடாது. இதனால் உங்களுக்கு கடுமையான பண நெருக்கடிகள் ஏற்படும். ஆயுதங்களை பீரோவில் வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம பீரோவில் வைத்திருக்கக்கூடாது. வீட்டில் பீரோ என்பது இருக்கும். வீட்டில் இல்லை என்றாலும் அவர்கள் ஏற்றவாறு சிறு பெட்டியாவது வைத்திருப்பார்கள். இதுவும் நம் பீரோவுக்கு சமமானதுதான். தேவையில்லாத பொருட்கள், குப்பைகள், அழுக்கு துணிகள், உடைந்த பொருட்கள், எலக்ட்ரிக் பொருட்கள் இதெல்லாம் நாம் பீரோவில் வைத்திருக்கக்கூடாது. இதனால் எதிர்மறை எண்ணங்களும் துன்பங்களும் ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.